அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரங்கபாளையத்தில் ஒரு முதியோர் இல்லத்தில் இருக்கேன். கருணாநிதி காலனி ஆர்ச் இருக்கும். அந்த இடத்துல ரைட் சைடு உள்ளே வந்தீங்கன்னா ஒரு முதியோர் இல்லம் இருக்குது. உங்கள் முதியோர் இல்லத்தோட பேர் என்னங்க?
என்எல் கருணை இல்லம். என்எல் கருணை இல்லம்.
NL கருணை இல்லம். சரி, இங்கே வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் போயிட்டாங்க. பெண்கள்லாம், இவங்க வந்து ஆண்கள்லாம் இங்கே இருக்காங்க, பெரியவங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து நான் இப்போ அவங்களோட பேரெல்லாம் கேட்டேன். அங்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஜாதி, மதம், இனம் இதெல்லாம் எவ்வளவோ விஷயங்கள் வந்து நம்ம பேசுகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடவுளை உளுந்து உளுந்து கும்பிட்றோம். இந்த கடவுள் இப்படி, இந்த கடவுள் இவ்வளோ சிறப்பானவர்னு ஒவ்வொரு அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ரொம்ப சிறப்பான விஷயங்கள் எவ்வளவோ பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற எல்லாருமே கடவுளை கும்பிட்டவங்க தானே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதம் சார்ந்தவங்க இருக்காங்க. ஆனால் எல்லாரும் ஒற்றுமையாக இங்கே வந்து இங்கே இருக்காங்க. சொத்து இருக்கிறவங்களும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சவங்களும் இங்கே 2-3 பேர் இருக்காங்க. எல்லாருமே இங்கே இருக்காங்க. ஆனால் என்ன காரணம்னு கேட்டால், எங்கள் வீட்டில் வந்து அந்த அளவுக்கான ஒரு கவனிப்பு இல்லை, ஒத்து வரல, அதனால வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து இருக்காங்க. ஏதோ நல்ல உள்ளங்கள் இருக்கிறவங்க நிறைய செய்கிறாங்க, எல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கு. ஆனால் தயவு செஞ்சு முதியோர்களை இழந்துடாதீங்க. 1000 கல்யாணம் பண்ணீங்கன்னா 900 குழந்தை பிறந்துடும் ஒரு வருஷத்துல. ஆனால் ஒரு முதியோரை இழந்தா கூட கண்டிப்பாக திரும்ப கிடைக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் முத்துக்கள் மாதிரி ரொம்ப நிறைய விஷயங்களை கடந்து வந்தவங்க. தயவு செஞ்சு பெரியவங்களுக்கு வந்து மதிப்பு கொடுங்க, முக்கியத்துவம் கொடுங்க. குழந்தைங்களோட அவங்கள கொஞ்சம் பேசி பழகி நிறைய விஷயங்கள் கத்துக்க சொல்லுங்க. அவங்கெல்லாம் கொடுத்துட்டு போறதா நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க முடியும். முதியோர்கள் வந்து உண்மையாவே முத்துக்கள் தான். ஒவ்வொருத்தரையும் பாக்குறப்போ ஒவ்வொரு கண்ணுலையும் ஒரு ஏக்கம், ஒரு வலி, ஏதோ ஒண்ணு சாப்பிட்றோம் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழறாங்க. அவங்களும் ஒரு நாள் ஓடி இருப்பாங்க. இன்னைக்கு நாம ஓடுற மாதிரி அவங்களும் ஒரு காலத்துல அவங்களோட குழந்தைக்காக ஓடி இருப்பாங்க. கண்டிப்பா மனைவிக்காக சம்பாரிச்சிருப்பாங்க, மகளுக்காக சம்பாரிச்சிருப்பாங்க, சிறப்பா கல்யாணம் பண்ணணும்னு யோசிச்சிருப்பாங்க. இந்த 4 பேர் என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்காக வாழ்ந்திருப்பாங்க. ஆனா கடைசியில் மிச்சம் என்ன அப்படின்னா இந்த முதியோர் இல்லத்துல இருக்காங்க. முதியோர் இல்லத்துல இருக்கிறத நான் இழிவாவோ தவறாவோ பேசல. சூழ்நிலை வேற வழி இல்லாம எப்படியோ இருக்கிறதுக்கு இப்படி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா குடும்பத்துல இருந்தும் குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து அவங்கள ரொம்ப உதாசனப்படுத்தி அவங்கள கவனிக்காம அனுப்பிச்சு அதுக்கப்புறம் இங்க வந்து இருந்து ரொம்ப மனவேதனையோட ஒரு கடவுள் நீங்க கோயிலுக்கு போய் அத்தனை பண்ணியும் அவர் ஆசீர்வாதம் பண்ணாரா நமக்கு தெரியாது. ஆனா மனசார அன்பா நடந்துக்கிட்டீங்கன்னா அந்த முதியோர்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா நமக்கு வந்து நல்ல ஆசையை கொடுக்கும். நம்மளோட வாழ்க்கையில முன்னேற முடியும், மன நிம்மதி இருக்கும். வீட்டுல இருந்தவங்க சம்பாரிச்சவங்க, சொத்து சம்பாரிச்சவங்க, நம்மளை பெத்தவங்க வளர்த்தனவங்களை துரத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வீட்டுல உக்காந்து என்ன கிடைக்கும் நமக்கு? நம்ம ஒவ்வொரு வேளை சோறு தங்கிலையும் நம்மளை ஈன்றெடுத்தவங்களோட எண்ணம் வராதா? மனசு வலிக்காதா? தயவு செஞ்சு பெத்தவங்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. அது பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி. முக்கியமான ஒரு விஷயம், மருமகள்கள் இருப்பீங்க.
மருமகள்கள் அவங்க கொஞ்சம், மருமகள் அப்படின்னா மறுபடியும் ஒரு மகள்னு அர்த்தம். கொஞ்சம் மாமியார் மாமனார் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. உங்க அம்மா எப்படி 10 மாசம் சமந்து பெற்று எடுத்தாங்களோ அப்படிதான் அவங்களும் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி மகன்கள் வந்து அப்பாவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மாமியார் மருமகள் பிரச்சனை ஒரு பக்கம்னா, அப்பாவும் பையனும் தான் ஒரு பெரும் பிரச்சனை, சொத்து பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு இந்த உலகத்தை விட்டு நம்ம போறப்ப ஒரு முடி கொண்டு போக முடியாது, ஒரே ஒரு ரூபா கொண்டு போக முடியாது. எப்படிப்பட்ட கோடீஸ்வரனா இருந்தாலும் மண்ணுக்குள்ள போக வரைக்கும் எத்தனை அலங்காரம் ஆர்ப்பாட்டம் எத்தனை இருந்தாலும் உள்ள போறப்ப எதுவுமே இருக்காது. நம்மளோட நிம்மதியும் நமக்காக 4 பேர் உண்மையான கண்ணீர் சிந்தினதும் நம்ம போனதுக்கு அப்புறம் இதை செஞ்சோங்கிற எண்ணத்தை தவிர்த்து எதுவும் இந்த உலகத்துல மிச்சம் இல்லை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, முதியோர்களுக்கு மதிப்பு கொடுங்க, எல்லார்கிட்டையும் உட்காந்து பேசுங்க. எங்கேயாவது வழியில தெரிஞ்சவங்க போற வழியில இருந்தாங்க அப்படின்னா நீங்க ஒன்றும் சாப்பாடு வாங்கி கொடுத்து துணிமணி வாங்கி கொடுத்தெல்லாம் ஒன்றும் பண்ண, ஒரு புன்னகையோட சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, அழகா பதில் சொல்லுவாங்க. சாப்பிட்டேன்னா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா இல்லைம்பாங்க. உங்க பேர் என்ன, நீங்க எந்த ஊரு, ஒரு 2 நிமிஷம் பேசுங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. அதே மாதிரி போற வழியில வர வழியில பிச்சை போட்டு பிச்சை எடுக்கிறவங்கள வந்து கொஞ்சம் ஊக்கப்படுத்தாம மற்றவங்களுக்கு, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் அன்போட இருங்க. இதை விட வாழ்க்கையில சிறப்பானது எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். நன்றி.